Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் புது வருஷ ஸ்தோத்திரம். அஹ், கர்த்தர் நல்லவர், கிருபையாய் நம்மை ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு இல்லை இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. ரெண்டாயிரம் அஹ், ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரம் அஹ், ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் எயிட்டியில் நாங்கள் சர்ச் போயிட்டு வரும்பொழுது எல்லாரும் பட்டாசு வெடிச்சாங்க. நல்ல the crackers, they burst crackers saying no, they celebrating a new millennium. ஆனால் ஞாபகம் இருக்குது. ஆனால் இருபத்தி ஆறு வருடங்கள் அப்படியே ஒரு கண்ணை வச்சு கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடி twenty six years have gone by. Hallelujah. அப்போ கர்த்தர் நல்லவர். அஹ், இன்னும் இருபத்தாறு வருஷம் எங்கே இருப்போம்னு தெரியல. அஹ், ஆண்டவர் வந்துடுவாரா? ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்குது. அப்போ காலங்கள் விரைவாய் செல் சென்று கொண்டிருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும், எவ்வளவு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கணும். ஆஹ், ஆனாலும் இவைகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களுக்காக எனக்காக வைத்திருக்கிற செய்தி என்னவென்றால், எழும்புங்கள், arise, arise. I'll keep this uh, uh, message bilingual so that it'll benefit others who have, you know, also joined us who may not be very fluent in Tamil. அதனால the message today is to arise. Hallelujah. எழும்புங்கள். எழும்பி நம்ம என்ன பண்ண போறோம்? இன்னும் கர்த்தர் நிறைய பேரை எழுப்பினார். மரித்தோர்லேருந்து லாசருவை, மரித்த லாசருவை எழுப்பினாரு. அது மட்டுமல்ல, பேதுரு சிறைச்சாலையில் தூங்கி கொண்டிருந்த பேதுருவை ஒரு தேவதூதனை அனுப்பி அவனை விலா எலும்பில் தட்டி எழுப்பி எந்திரிப்பா அப்படின்னு சொல்லி என்னை பின்பற்றி வான்னு சொல்லி அவரை அந்த பிரிசன்லேருந்து வெளியில் கொண்டு வந்தார். He brought out Peter of the prison was lying down and sleeping. எலியா என்ன ஓடினாரு எசபேல் எசபேல் கிட்டேருந்து, த ஜெசபேல், குயின் ஜெசபேல் கிட்டேருந்து ஓடி பயந்து ஓடி ஓடிக்கொண்டிருந்த ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது எலியாவை என்று நீ போக வேண்டிய தூரம் அநேகம் அதிகமாக இருக்குப்பா, எலும்பு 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 தட்டி எழுப்புனார். இப்படியாக கர்த்தருடைய வேலையை தூங்கி கொண்டிருக்கிற விசுவாசிகளை, தூங்கி கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை எழுப்பும் காரியம். இந்த வருஷத்துல நிறைய பேர் எழுப் தூங்கி கொண்டிருக்கிறவங்கள கர்த்தர் எழும்புவார். So the message is very simple. The Lord is going to arise a particular, the people of God are going to get woken up from the sleep, from their slumber, from their laziness, from their comfort zone. அவங்களுடைய சுக வாழ்க்கையிலே, சுகபோக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, அவங்க ரொட்டீன் லைஃப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகள், தெய்வ விசுவாசிகளை கர்த்தர் இந்த வருஷத்துல எழுப்புவார். ஹல்லேலூயா. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மூன்று காரியங்களை நம்ம சுருக்கமாய் பார்த்து இந்த செய்தியை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
முதல் காரியம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் இருக்கிறது. எடுத்து சிஸ்டர் பிரதீபா எனக்கு வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜான் சாப்டர் ஃபைவ் வர்ஸ் எயிட்டில் ஒரு காரியத்தை பார்க்குறோம். ஒரு முடவன் எருசலேமில் ஒரு பெதஸ்தா குளத்தில் படு பக்கத்தில் படுத்து கொண்டிருக்கான். முப்பத்தெட்டு வருஷம் அவனால் எந்திரித்து கூட எந்திரிக்க முடியல, அவனால் படுத்துட்டு இருக்கான். அவனுக்கு என்ன என்ன சொல்றார் ஆண்டவர்? எட்டாம் வசனம் வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
இயேசு அந்த மனிதனை பார்த்து, எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. யோசித்து பாருங்க. He was thirty eight years he was lame. அவன் சொல்கிறான், you know, என்னப்பா யாருமே உனக்கு ஒன்றும் என்னப்பா ஏன் இப்படி படுத்துட்டு இருக்க, நான் உனக்கு என்ன செய்யணும், what would you have me to do என்று ஆண்டவர் கேட்கும் பொழுது அவன் வந்து என்ன சொல்கிறான், எனக்கு நான் சுகம் பெறணும் அப்படிலாம் சொல்ல, அவனுடைய பிரச்சனையை புலம்புறான். ஆண்டவரே, நான் வந்து இந்த குளத்துலேருந்து உள்ளுக்க குளத்துக்குள்ளே குதிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே மற்றவங்க இறங்கிடுறாங்க. அந்த தேவதூதன் வந்து அந்த குளத்தை, even the angel comes and stirs up the pool, somebody jumps in before that and they get healed. என்னால் ஒன்றும் பண்ண முடியல ஆண்டவரே. இந்த இந்த காலை வேளையில் ஆண்டவர்கிட்ட உங்கள் மனசார உங்களுடைய பிரச்சனையை, ப்ராப்ளம் நீங்கள் சொல்லுங்கள். Tell the Lord your problem. What a friend we have Jesus நம்ம பாடணும் இல்லையா? Take it to the Lord in prayer. அது எந்த மாதிரி இருந்தாலும், உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், கோர்ட் கேசஸாக இருக்கட்டும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இருக்கட்டும், பண தேவைகளாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், take it to the Lord in prayer. இந்த வருஷத்தில் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம், அப்பா இந்த பிரச்சனை இருக்குது, எந்த சூழ்நிலையில நான் தவித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு விடுதலை தாங்க. அவன் சொன்ன உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, அவருடைய மனசு மனதுருக்கம் உள்ள தேவன், நம்முடைய தேவன். Is a compassionate God. He was moved with compassion and says, come on, rise, take up your bed and walk. எழுந்து நட. அன்னைக்கு ஷபாத், அன்னைக்கு வந்து ஓய்வு நாள். ஓய்வு நாளின்படி அவங்க யூதர்கள் வந்து ப படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கக்கூடாது. அதெல்லாம் ஒரு சட்டத்திட்டங்களா, இவங்களே மனுஷன் உண்டாக்குன சட்டத்திட்டங்கள். அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, யார் உன்னை இது பண்ணா, இது நடக்கிறையே தப்பு, இது சரியில்லை, இது நீதி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து சண்டை போடும்போது அவன் சொல்கிறான், இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு சுகம் கொடுத்தவர் நடன்னு சொன்னார், நான் நடக்கிறேன். இன்றைக்கு நம்ம ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன், மற்றவங்க நீங்கள் கர்த்தர் நீங்கள் கர்த்தருக்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது உலகம் வந்து என்ன சொல்லும், இது சட்டத்துக்கு சட்டத்திட்டத்துக்குள்ளே இல்லை, நீ நடக்கக்கூடாது, நீ சுவிசேஷத்தை பிரசங்கிக்கக்கூடாது, நீ அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது.
அப்படின்னு சொல்லி நம்ம மிரட்டும் பொழுது நம்ம என்ன சொல்லணும்? எனக்கு ஜீவனை தந்தவர், சிலுவையில எனக்காய் மரித்தவர், எனக்காய் தன் ஜீவனை தந்து என்னை மீட்டு என்னை உயிர்த்து என்னை ஜீவனுள்ள தேசத்திலே வைத்து எனக்கு ஒரு நித்திய ஜீவனை தந்த தேவனுக்கு தான் நான் கீழ்ப்படியணும்ல, வேற யாருக்கும் நான் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. We don't have to obey anyone other than our Lord and our Savior, our Master Jesus, who has given us life, life eternal. நம்முடைய பாவங்களை கழுவி நம்முடைய நீதி நீதிமானாய் ஆக்கின கர்த்தர் ஒருவருக்கே நாம் இந்த வருஷத்துல கீழ்ப்படியவர்களாக இருக்கணும். Hallelujah. Can we make a resolution today? இந்த வருஷத்துல I will obey only Jesus. I will listen to his voice only. அவருடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்வனாய் நான் இருப்பேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை செய்யலாமா? ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை நாம் மனுஷருக்கு பயந்து கொண்டிருந்தால், பவுல் சொல்றார், இன்னும் மனுஷனை பிரியப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் நான் தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்க மாட்டேன். கலாத்தியர் ஒன்று பத்துல வாசிக்கிறோம். அப்படியாக டுடே, this year, இந்த வருஷத்திலே நாம் ஒரு தீர்மானம் செய்யலாம். I will please only Jesus. நான் இயேசுவை மட்டும் பிரியப்படுத்துவேன். அவர் ஏசப்பா சொல்றார் யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும். My sheep listen to my voice and they obey me and they follow me. A stranger's voice they will not listen to. நீங்கள் யாருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டு, உங்களுடைய மனைவி சொல்றதை கேட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுடைய பிள்ளைகள் சொல்றதுக்கு ஆடிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, நான் சொல்ற சத்தத்தை கேட்டு கீழ்ப்படி. இந்த வருடம் உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வருடம் அது மட்டுமல்ல, கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். You will be useful. தேவனுடைய கரத்திலே ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாய் இந்த வருடத்திலே கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். இதை நீங்கள் சோதித்து பாருங்க. You taste and see that the Lord is good. The Lord is good. ஏன்னா சத்ரு வந்து சட்டத்தை கொண்டு வருவான். Law, the law of Moshe. அநேக சட்டங்கள் தேசங்களில் உருவாக்கப்படலாம் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக. ஆனால் நாம் we are not under the law. நம் சட்டத்துக்கு கீழே உள்ளவர்கள் அல்ல, நாம் கிருபைக்குள்ளாக மாற்று. We are under grace. Hallelujah. You and I are under grace. அதற்காக நாம் சட்டங்களை உடைக்கணும், அதிகாரிகளுக்கு விரோதமாக செயல்படணும் அப்படி நான் சொல்லவே இல்லை. Hallelujah. We have to, வேதம் சொல்கிறது, we have to give respect to those who are in authority. We have to submit to authority. But as long as it goes along with the word of God. Amen. As long it is parallel to the word of God, we should obey them, we should respect them. ஆகவே இந்த வருடத்தில் ஃபர்ஸ்ட் திங் கர்த்தர் நம்ம கூட பேசுகிற காரியம் இந்த யோவான் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி நாம் எழும்பணும். இன்னும் நாம் படுத்து கொண்டிருக்க வேண்டாம். பல வருஷங்கள் படுத்து தூங்கியாச்சு, முப்பத்தெட்டு வருஷம் ஓடியாச்சு. ஆண்டவர் சொல்றார், இனி you are take up your bed and walk. அது வரைக்கும் அந்த படுக்கை தான் இந்த முடவனை சுமந்து கொண்டிருந்தது. இப்போ அந்த மனிதன், சுகமாக்கப்பட்ட மனிதன், அவனுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு அதை சுமந்து கொண்டு செல்கிறான். All these years, whatever thing that was carrying you, you will be able to carry. Hallelujah. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், சுகப்படுத்துவார். தீராத வியாதிகள் இந்த வருடம் கர்த்தர் சுகப்படுத்துவார். டாக்டர்ஸால் கைவிடப்பட்டவர்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீங்க. You will receive the miracles of God if only we believe. அவன் விசுவாசித்தான், அவன் நம்பினான். அதனால தான் அவனுடைய பிரச்சனையை கர்த்தருக்கு முன்பாக கொண்டு வந்து வைக்கும் பொழுது அவர் இயேசுவானவர் அவன் மேலே மனதுருகி ஒரு பெரிய அற்புதத்தை செய்தான். மற்றவர்களாக பரிசேயர் சதுசேயர்களாக அதை வந்து அவங்கள வந்து என்ன பண்ண என்னவே மறுக்கவே முடியல. அவங்க சொல்கிறாங்க, இது ஒரு பயங்கரமான அதிசயம், அற்புதம், இதை நம்ம யாரும் மறுத்து ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இயேசுவை குற்றப்படுத்தும்படி, அந்த மனிதனை குற்றப்படுத்தும்படி, இயேசுவை குற்றப்படுத்தும்படி அநேக காரியங்கள் செய்து கொண்டிருக்க. இன்றைக்கும் அநேக காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாகும், சுவிசேஷத்துக்கு விரோதமாகும், கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அறிவோம். ஆனாலும் சோர்ந்து போக வேண்டாம். ஏனால் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் பக்கத்திலே துணை நிற்கிறார். Jesus, the Lord of Lords, the Savior, the King of Kings is standing by you to help you. Hallelujah. இந்த வருடத்தில் சோர்ந்து போகாதீங்க. He is there to help you. சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன், தேவாதி தேவன், அவர் சொல்றார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாம் வசனம் பதிமூணாம் வசனம், நான் உனக்கு துணை நிற்கிறேன். I will help you, fear not, do not be afraid. இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்றார், நீ பயந்து அலைகளையும் புயலையும் காற்றையும் நீ பார்த்தா முழ்கிற பேதுருவை போல. ஆனால் don't look at all around you what's happening. Keep your eyes fixed on Jesus and his word. Walk by the word of Jesus. அது வரைக்கும் பேதுரு நடந்துட்டு இருந்தான். He was walking on water. இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு காரியம். He walked on water. But எந்த நிமிஷம் he looked around, he started to sink. When he got afraid, he lost his faith. Maybe நீங்க ஒரு இந்த சுச்சுவேஷனில் இருக்கலாம். Maybe you are feeling, ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க, ஐ அம் சிங்கிங்னு பேதுரு கத்துன மாதிரி நீங்களும் கதறி கொண்டிருக்க இந்த வேலையில் நீங்கள் வந்திருக்கலாம். இந்த பிரச்சனை எனக்கு தீர முடியல, I am sinking, I am going down the water, I will die, help me. கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு உதவி செய்வேன். ஏன் நீ பயந்த? ஏன் நீ அவிசுவாசியாக இருந்த? Do not be unbelieving, but believe. ஏன்னா all things are possible to him that believes. இயேசுவை நம்புகிறவர்களுக்கு சகலமும் கைகூடி வரும். All things are possible to him that believes. இதான் முதல் காரியத்தை நம்ம பார்த்தோம். என்ன?
You arise and walk. எழும்பி நட. Start walking. Start living the life of a true believer, a true Christian. Get up. Get up from your place. That ஆனால் இது சிந்திக்கும் காலம், இது செயல்படும் நேரம். இன்னியும் நீங்க சோம்பலா இருந்தால், இந்த காலத்திலே நீ மௌனமா இருந்தால், ரட்சிப்பு யூதர்களுக்கு வேற இடத்துல இருந்து வரும். ஆனால் நீயும் உன் குடும்பமோ மடிந்து போயில. இந்த மொர்தெகாயின் சத்தம் நம்முடைய கா உங்களுடைய கால் காதிலே விழ வேண்டும். எஸ்தர் நான்காம் அதிகாரத்தில் அதை பார்க்கிறோம். இந்த காலத்திலே நீங்களும் நானும் ஆண்டவருக்கு செயல்படாவிட்டால் நாம் பரலோகத்துக்கு செல்லும் பொழுது என்ன சொல்வார் ஆண்டவர்? ஆனால் இந்த காலத்தில் ஆண்டவருக்காக நீங்கள் வைராக்கியமாய் செயல்பட்டீங்கன்னா, தூதர்கள், தேவதூதர்கள் நடுவிலே, கொடான கொடி தூதர்கள் மத்தியிலே, பிதாவின் சன்னிதானத்திலே Jesus will introduce you to the Father. This is my son, Brother Victor. This is my daughter, Sister Pradeepa. எனக்காக அவங்க வெக்கப்படாமல் தைரியமாக என்னுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்தாங்க. என்னை பற்றி மற்றவங்களுக்கு சொன்னாங்க. அவங்க என்னை பற்றி வெட்கப்படலை. வாங்க, come enter into the joy of the Lord. நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு ஃபாதரை, ஃபாதர் காட் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறவரே ஜீசஸ் தான். இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு come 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 into the joy of the Lord. Hallelujah. எத்தனை பேர் அது வேணும்னு நினைக்கிறீங்க? ஆமென். ஓ, இதான் முதல். ரெண்டாவது, அரைஸ் அண்ட் ஷைன். முதலாவது என்ன பார்த்தோம்? ரைஸ் அப் அண்ட் வாக் முதல் காரியம். அப்படிதான் அந்த முப்பத்தெட்டு வருஷம் முடவன் வந்து எழும்பி நடந்தான், ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். நீங்களும் நானும் ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய பிஸ்னஸ்லையும் அற்புதங்கள் நட நடைபெறும் என்று சொல்லி விசுவாசித்து நம்ம நடக்கும் பொழுது we will go get over the problem. We will carry the problem and the problem will not be suppressing us. ரெண்டாவதாக arise and shine. Arise and shine. First, arise and walk. Second point, arise and shine. எழும்பி பிரகாசி. ஏசாயா அறுபதாம் அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்க கேட்கலாம். Isaiah chapter sixty verse one. ஒரு அருமையான ஒரு வசனம். நம்மளை வந்து என்ன சொல்ற இந்த வசனம்? நீ பிரகாசிக்கணும். You must shine as light. இந்த இருள் ஆன சூழ்நிலையில வ- உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். We are living in a dark and gloomy world. கர்த்தர் சொல்றார், எழும்பி பிரகாசி. வாசிங்க.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
வாசிங்க. மூணா மூணு வசனங்க வாசிங்க.
இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
ஆமென். பாருங்க, இருள் பூமியும் காரிருள் இந்த உலகத்தை ஃபுல்லாக மூடிக்கொண்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு வருஷமும் என்ன நடக்குது? உலகம் இன்னும் மோசமாக போயிட்டுருக்கு. It's going from bad to worse. We are seeing, we are hearing all around us, we are seeing things happening, changing for the worse. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த இருளை பார்த்து நீங்கள் போ போன்னு சொல்ல வேண்டாம், சத்தமிட வேண்டாம். இல்லாட்டி you can't, you don't need to even need to curse the darkness. What you need to do is light a candle. ஒரு விளக்கை பற்ற வைங்க. இருளை பார்த்து விரட்ட விரட்டிட்டு இருக்க வேண்டாம். Just light a candle and automatically the darkness will flee from you. Hallelujah. That is what God wants us to do இந்த வருஷத்தில். He wants us to arise and shine. நமக்குள்ள அந்த ஒளி, ஏசப்பா ஆவியானவர் மூலமாக நமக்குள்ள ஒளியாய் ஜீவிக்கிறார். He said, I am the light of the world and you are the light of the world. யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் சொல்றார், I am the light of the world. நானே உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். அவர் ஒளி உண்டாவதாக என்று சொன்னார். ஆதியாகமம் முதல் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் let light be, யஹி ஓர் வஹி ஓர். எபிரேய மொழியில பார்த்தீங்கன்னா யஹி ஓர்னா லைட் பி, வஹி ஓர் அண்ட் லைட் வாஸ். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த வருடத்தில் தேவனுடைய வார்த்தையின் வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். Let us understand and experience the power of God's word, because God has elevated his word above everything else. சங்கீதக்காரன் சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தில் சொல்லிருக்கார், சகல பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் தம்முடைய உடைய உன்னுடைய வார்த்தையை நீர் உயர்த்தி வைத்திருக்கிறீர். He has elevated his word above all his name. அப்படி இருக்க தேவனுடைய வார்த்தையை நாம் எவ்வளவு தூரம் அறிக்கை செய்கிறோமோ, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நீதிமொழி பதினெட்டு இருபதுல பார்க்கிறோம். So speak the word, speak the word, say the word, live the word. The word of God, the word will overcome the world. ஒன்னு யோவான் ஐந்து நாலிலே வாசிக்கிறோம். Our faith that is, is the one that overcomes the world. இந்த உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம் என்னன்னா நம்முடைய விசுவாசம். விசுவாசம் எப்படி வருகிறது? By hearing, by hearing the word of God, receiving the word comes by the word. Hallelujah. அதான் நம்ம வாசிக்கிறோம் யோ ரோமர் பத்து பதினேழுல. அப்ப இந்த காரியங்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒளியா இருக்கீங்க, எழும்பி பிரகாசிங்க. Your light has come. Let your light so shine before men that they may see your good works and give glory to God the Father. மத்தேயு ஐந்து பதினாறுல சொல்றாரு, let your light shine. உங்களுடைய ஒளி பிரகாசிக்கட்டும். இந்த வருஷம் தேவ பிள்ளைகள் உங்களுடைய வ- நான் சொல்கிறேன், ஒரு அஹ், காரியத்தை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய in your pulpits, in your office, உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய வீட்டில் நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்க. You going to shine. People are going to ask you, எப்படி உங்கள் முகம் இவ்வளோ பிரகாசமாக இருக்குது? Why are you so buoyant? How come that you are so energetic and your face is lighted up? மோசேயுடைய முகம் நாற்பது நாள் அங்கே மேலே மலை உச்சியிலேருந்து இறங்கி வரும் பொழுது உபவாசித்து ஜெபித்து நாற்பது நாள் தண்ணி கூட குடிக்காம கீழே இறங்குறாரு. எல்லாரும் சொல்கிறாங்க, மோசே முகத்தை மறைச்சிக்கோ, ஒரு veil, put a veil on your face, we cannot see your face, it's glowing, it's so bright, the glory of the Lord. இந்த வருஷம் it's a year of glory. இது மகிமையின் ஆண்டு. கர்த்தர் இந்த வருஷத்துல தன்னுடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. நாம் அவரை மகிமைப்படுத்துவோம். அவருடைய ஊழியக்காரர்களை கர்த்தர் மகிமைப்படுத்துவார். அவர் உண்மையாக கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள். கர்த்தருக்கு உண்மையாக நீங்கள் காரியத்தை கொடுக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, உங்களுடைய நேரத்தை கொடுக்கும் பொழுது, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க ஆஹ், ஆஸ்திகளை கொடுக்கும் பொழுது கர்த்தர் சொல்வார், இந்த பிள்ளை எனக்காக செஞ்சிட்டு இருக்காப்புல, என்னுடைய ராஜ்யத்தை கட்டுறாப்புல, I am going to bless him. I am என்னை சேவிக்கிறதுக்கும் சேவிக்காதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த வருஷத்துல கர்த்தர் காட்டுவார். மற்றவங்க பார்ப்பாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதனால ரெண்டாவது முதல் பாயிண்ட் நம்ம பார்த்தது அரைஸ் அண்ட் வாக், எழும்பி நட. ரெண்டாவது என்ன பார்த்துட்டு இருக்கோம்? Arise and shine. எபேசியர் அஹ், ஐந்தாம் அதிகாரம், இதை குறித்து ஒரு சின்ன காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த பாயிண்ட், கடைசி பாயிண்ட்டுக்கு மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எபேசியர் ஐந்து அஹ், பதினாலாம் அஹ், வசனத்திலிருந்து வாசிக்க கேட்டுக்கொள்கிறேன். Ephesians chapter five verse fourteen to seventeen. Ephesians chapter five from fourteenth verse to seventeenth verse, sister will read for us.
ஆனால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து, நாட்கள் பொல்லாததானவை பொல்லாததானவைதா பொல்லாததானவைகளால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
பதினேழு வரைக்கும் வாசிங்க.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
Praise the Lord. அப்போ நம்ம என்ன சொல்கிறாரு? பிரகாசிங்க, ரைஸ் அண்ட் ஷைன். இன்னும் தூங்கிட்டு இருக்காதீங்க. ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, ஓ ஸ்லீப்பர் அவேக். பேரே ஸ்லீப்பர். நம்ம ஸ்லீப்பர் ட்ரெயினில் போடுறோம், sleeper, first class sleeper, second class sleeper. தூங்கி கொண்டிருக்கிறவங்கள பவுல் சொல்கிறாரு, ஸ்லீப்பர், ஓ ஸ்லீப்பர் அவேக், எழும்பு, தூங்கிட்டு இருக்காதீங்க. காலங்கள் வருஷங்கள் ஓடிரும்.
ஆண்டவருடைய வருகை வந்துடும், சீக்கிரமாய் வருகிறது. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே ஆவியானவரும் மணவாட்டி என்ன சொல்ல வேண்டும்? வாருமே, வாரும் இயேசுவே. Come Lord Jesus, we are getting ready and we are making others ready. கடைசி பாயிண்ட், மூன்றாவது குறிப்பு, அரைஸ் அண்ட் பில்ட். எழும்பி கட்டுவோம் வாருங்கள். நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் பதினேழுலேருந்து இருபது வசனம் பார்க்கும் பொழுது சொல்கிறார், நெகேமியா வந்து சொல்கிறார், எழும்பி கட்டலாம். ஜனங்களும் என்ன சொல்கிறாங்க? ஆமாம் வாங்க, நம்மெல்லாம் எழும்பி கட்டலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரிசனம் கர்த்தர் கொடுக்கிறார். நம்ம தேசத்தில் இடிந்து போன அலங்கங்கள் நிறையா இருக்கிறது, இடிந்து போன சபைகள் இருக்கின்றன, இழிந்து போன வாழ்க்கைகள் இருக்கிறது. யார் அதை கட்டுவா? நீங்களும் நானும் எழும்பி கட்டுவோம் வாருங்கள் என்ற ஒரு சத்தம் நம்முடைய காதில் ரிங்காரம் செய்து கொண்டிருக்க வேண்டும். It should keep ringing in our ears that we should arise and build. எபிரேய மொழியில் the word பானிம் means to build, பானிம். அதே போல் அதனுடைய மூல பாஷையில் பென் என்றால் மகன். அவை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, we should build the kingdom of God one st- and also it means stone. So we should build the kingdom of God one stone on another. So we should, நாமும் நம்முடைய தேவனுடைய ராஜ்யத்தை எப்படி கட்டுவோம்னா, one son at a time, ஒரு மகன், concentrate on your one மகனோ மகளோ, build them up, build them up. And as you build your sons and daughters, the kingdom of God will be built. It all starts in our families. It all starts in praying for our children. யாரையும் நம்ம வந்து மனமாற்றம் செய்ய முடியாது. ஜெபிக்கலாம், முழங்கால் படிட்டு ஜெபிக்கலாம், கதறலாம், அழுகலாம். ஆண்டவர் சமூகத்தில் ஆவியானவர் அவங்களை தொட்டு அவங்களோட கூட பேசுவார். He will change our children mindset. இந்த இந்த ஜென்ரேஷன் குறித்து எனக்கு ஒரு பெரிய பாரம் இருக்கிறது. இந்த ஜி ஜென்ரேஷன் நிறைய போயிட்டே இருக்கு, அல்ஃபா பீட்டாலாம் வந்துட்டு. அப்போ இப்படிப்பட்ட ஜன பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்கணும், நாம் எழுந்து கட்டணும். You know it is unless we do it, யார் ப செய்ய போகிறா இல்லையா? அதனால தான் நெகேமியா சொல்கிறாப்புல, அந்த நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இருபதாம் வசனம் வாசிங்களேன். நெகேமியா ரெண்டு இருபதில் அருமையான ஒரு வசனம். நெகேமியா சாப்டர் டூ வர்ஸ் டுவெண்ட்டியில் அவங்க கட்டி முடிக்கக்கூடிய க காரியத்தை கர்த்தர் செய்தார். They were able to finish the work. வாசிங்க.
அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணு பண்ணுவார். அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம்.
உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்குமில்லை, பாத்தியமுமில்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன்.
ஆமென். பாருங்க, நம்ம என்ன சொல்லணும்னா, நாம எழும்பி கட்டுவோம் வாங்க. இது எங்களுடைய கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பங்கு, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த பிள்ளைங்க, கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த குடும்பம். சத்ருவே, சாத்தானே, உனக்கு எங்களுடைய குடும்பத்தில் எந்த பங்கும் இல்லை, பாத்திரமும் இல்லை. You don't have anything to come inside our family. Get out, get out. We have to be strong. அது சொல்றாரு நெகேமியா, இது எங்களுடைய எருசலேம், இது எங்களுடைய சபை. Don't come inside this church. Don't come into the church of God, to the body of Christ. Get out. We have the authority. ஆண்டவர் சொல்லியிருக்காருல்லே, மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம், மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபது வசனம் பார்க்கும் பொழுது, I God, God, I have given all, all power and authority is given unto me. Therefore go and preach the gospel in season and out of season. Preach the gospel. Teach them all that I have spoken to you, and baptizing them in the name of the Father, Son, and the Holy Ghost. And as you do that, I will be with you always, even to the ends of the earth. நீங்க போய் பிரசங்கிங்க, சுவிசேஷத்தை பிரசங்கிங்க, நீங்க என்னுடைய காரியங்களை பற்றி போதிங்க. அப்பொழுது நான் ஞானஸ்நானம் கொடுங்க என் நாமத்தினாலே, அப்பொழுது நான் உங்களோடு கூட சதா காலங்களும் நான் உங்களோடு கூட இருப்பேன். கர்த்தருடைய செய்தியை நாம் கேட்டோம். நாம் அர்ப்பணிக்கலாமா? இந்த வேளையில கண்களை மூடலாமா? கர்த்தர் நம்மோடு கூட பேசினார், அருமையாய் பேசினார் ஆவியானவர். இது சிந்திக்கும் காலம், இது செயல்படும் நேரம். இதில் நம்ம மௌனமாக இருக்க முடியாது. நாம் எழும்பி நடக்க வேண்டும். இன்னும் தூங்கிக் கொண்டிருக்க காரியம் அல்ல இது, காலம் அல்ல. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, இந்த செய்திக்காக துதிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தேவனுடைய வார்த்தை, ஆவியானவர் எங்களுக்கு பேச வேண்டிய காரியத்தை நீர் எங்களுக்கு காட்டிவிட்டீர். நாங்கள் இனியும் நாங்கள் தூங்காமல் எழும்பி எங்களுடைய படுக்கைகளை எடுத்துக்கொண்டு நடக்க, to get out of the comfort zone, to walk, to follow you, உம்மை பின்பற்ற எங்களுக்கு கிருபை தாங்க. அது மட்டுமல்லப்பா, நாங்கள் எங்களுக்குள்ளே இருக்க ஒளி பிரகாசிக்கட்டும். எங்களை சுற்றி இருள் சூழ்ந்திருக்கிறது. இந்த உலகம், it's going from bad to worse. It is getting into deeper darkness, and we see rumors of wars and rumors of wars, famine, pestilence, பயங்கரமான காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ ஆனாலும் எங்களுடைய ஒளி, Lord, let us be a candle in the night, brightly shining. Lord, in our corner, நீர் எங்களை எந்த இடத்துல வைத்திருக்கிறோ அங்கு நாங்கள் உமக்காக பிரகாசிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாங்க. கடைசியாக ராஜா, நீர் எங்களோடு பேசினீர். நாங்கள் எழும்பி கட்டட்டும், சபைகளை கட்டட்டும் ராஜா. நாங்கள் எழும்பி உம்முடைய ராஜ்யத்தை கட்டுமான பணிகளை எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. உமக்காக ஒரு கூட்ட ஜனங்களை நாங்கள் ஆதாயப்படுத்த, let us, Lord, win souls for you, Lord, for this kingdom.
நாங்கள் உம்மை சந்திக்கும் பொழுது, what else can we take but the souls that have been redeemed by the word of God, that what we have preached? Let us take those, those souls, souls in our hands, Lord, when we see you face to face. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டுமாய் கெஞ்சுகிறோம். நீரே எங்களுக்கு எங்களை அப்பா எழும்பி பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறீர். You are the one who makes us to rise and shine for you, Lord Jesus. We bless your holy name. We give you all the glory, honor and praise. உமக்கே இயேசு ராஜா, உமக்கே எல்லா துதி, கனம், மகிமையும் செலுத்துகிறோம். We pray this prayer in the merit of Yeshua HaMashiach, our Lord and Savior, Jesus Christ. Let's receive the Aaronic blessing. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். May the Lord bless you and protect you. May the Lord cause his face to shine upon you and be gracious to you. And may the Lord lift up his countenance towards you and grant you peace. Evarechecha Adonai vishmoreka Yair Adonai panav elecha vihuneka Isa Adonai panav elecha Ve'asem lecha Shalom. Amen.